தமிழக அரசு செயலாளர் beela venkatesan செப்டம்பர் 24ஆம் தேதி தன்னுடைய 56வது வயதுல உடல்நலக்குறைவு காரணமா காலமாகி இருக்காரு. கொரோனா காலத்துல தமிழக மக்களுடைய நெஞ்சங்கள்ல இடம் பிடித்த beela venkatesan யார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். கடந்த 2006ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல்ல சாத்தான்குளம் தொகுதியில போட்டியிட்டு வெற்றி பெற்ற காங்கிரஸை சேர்ந்த ராணி வெங்கடேசன் மற்றும் காவல்துறை டிஜிபியாக பணிபுரிந்து ஓய்வு பெற்ற வெங்கடேசனுக்கு மகளாக 1969ஆம் ஆண்டு பிறந்தவர் தான் beela venkatesan. தூத்துக்குடி மாவட்டம் வாழையடி கிராமம் பீலா வெங்கடேசனுடைய சொந்த ஊராக இருந்தாலும் அவர் பிறந்தது, வளர்ந்தது, படித்தது எல்லாமே சென்னையில தான். படிப்பு மேல தீராத ஆர்வம் கொண்ட அவங்க சென்னை மருத்துவக் கல்லூரியில MBBS பட்டம் பெற்றிருந்தாங்க. இந்த சூழலை தான் 1992ஆம் ஆண்டு IPS அதிகாரி ராஜேஷ் தாஸ் என்பவரை காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. மருத்துவ படிப்பை முடித்திருந்தாலும் இவருக்கு இந்திய குடிமை பணி மீது அதிகமான ஆர்வம் ஏற்பட்டது. அதனால அதற்கான தேர்வை எழுதி கடந்த 1997ஆம் ஆண்டு IAS அதிகாரியா ஆனாங்க. ஆரம்பத்துல IAS அதிகாரியாக இவங்க பணிபுரிந்தது பீகார், ஜார்க்கண்ட் மாநிலங்கள்ல தான். அதன் பிறகு இந்திய ஹோமியோபதி மருத்துவம் மற்றும் மத்திய ஜவுளித்துறையிலும் பணியாற்றினாங்க. இதைத் தொடர்ந்து தன்னுடைய கணவர் தமிழகத்துக்கு மாறினதால தானும் தமிழக கேடரை கேட்டு பெற்று தமிழகத்துக்கு வந்தாங்க. இவங்க தமிழகத்துல செங்கல்பட்டு துணை ஆட்சியர், மீன்வளத்துறை இயக்குனர்னு பல பொறுப்புகளை வகிச்சாங்க. கடந்த 2019 கொரோனா பெருந்தொற்று நம்மை அதிகமாக தாக்கியது. முதல்ல என்ன நடக்குதுன்னு ஒரு தெளிவே இல்லாம தான் நம்ம இருந்தோம் இல்லையா? திருமண பக்கமெல்லாம் பயமும் அச்சமும் சூழ்ந்து இருந்தது. கொரோனா பரவல், தனிமைப்படுத்துதல், மரணம்னு நம்மை ஒரு வழி செஞ்சிருச்சு. அந்த காலகட்டத்துல சுகாதாரத்துறை செயலாளராக இருந்த beela venkatesan அவருடைய பணி பெரிய அளவுல பாராட்ட பெற்றது. முதல்ல என்ன நடக்குதுன்னு ஒரு தெளிவே இல்லாம திரும்பின பக்கமெல்லாம் அச்சமும் குழப்பமும் தான் இருந்தது. கொரோனா பரவல், தனிமைப்படுத்துதல், மரணம்னு நம்மை ஒரு வழி செஞ்சிருச்சு. அந்த காலகட்டத்துல சுகாதாரத்துறை செயலாளராக இருந்த பீலா வெங்கடேசனுடைய பணி பெரிய அளவுல பாராட்ட பெற்றது. கொரோனா பரவ ஆரம்பித்ததிலிருந்து ஒவ்வொரு நாளும் செய்தியாளர்களை சந்தித்த beela venkatesan மாநிலத்துல கொரோனா பரவல் குறித்த நிலைய விரிவா விளக்கிட்டு வந்தாங்க. அதோட தமிழக அரசு எடுத்து வரும் நடவடிக்கைகள் தொடர்பாகவும் தொடர்ச்சியா தகவலை பகிர்ந்துட்டு வந்தாங்க. அப்போ கொரோனாவால மக்கள் முழுக்க பீதியிலும் குழப்பத்திலும் இருந்தாங்க. இந்த நிலையில beela venkatesan தெளிவான விளக்கங்களை கொடுத்துட்டு வந்தாங்க.
இது மக்களுக்கு பயத்தை போக்கி ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்துச்சு. கொரோனா பயம் இருந்தாலும் அதையும் தாண்டி தினமும் செய்தியாளர்களை சந்தித்து விளக்கம் கொடுத்த பீலா வெங்கடேசனுடைய செயல் அந்த காலகட்டத்துல மிக பெரிய அளவுல பாராட்டப்பட்டது. காங்கிரஸ் மூத்த தலைவர் ப. சிதம்பரம் உள்ளிட்ட பலரும் இவங்களை பாராட்டினாங்க. அப்போ beela venkatesan செய்தியாளர்களை சந்திக்க வரும்போது அவர் என்ன தகவல் சொல்றார் அப்படிங்கிறது மக்கள் எதிர்பார்த்து காத்திருந்தாங்க. பெரும்பாலான மக்கள் அவர் சொல்ற தகவலை கவனிச்சாலும் சில பெண்கள் beela venkatesan கட்டி வந்த சேலையை பார்த்து சிலாகிச்சாங்க. அவருடைய சேலை மிக அழகாகவும் நேர்த்தியாகவும் இருப்பதா அப்பவே பெண்கள் சமூக வலைதளங்கள்ல புகழ்ந்து தள்ளினாங்க. 2020 ஜூன் வரையிலுமே beela venkatesan தான் சுகாதாரத்துறை செயலாளராக இருந்தார். அப்போ தமிழகத்துல கொரோனா வைரஸ் பாதிப்பு 40,000 கடந்த சூழல்ல அதன் பிறகுதான் beela venkatesan சுகாதாரத்துறை செயலாளர் பதவியிலிருந்து மாற்றப்பட்டாங்க. அதன் பிறகு மறுபடியும் ராதாகிருஷ்ணன் சுகாதாரத்துறை செயலாளராக நியமிக்கப்பட்டார். இந்த நிலையில பீலா வெங்கடேசனுக்கு அப்போது வணிக வரி மற்றும் பதிவுத்துறை செயலாளராக நியமிக்கப்பட்டார். 2021 ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. அதன் பிறகும் அவர் பல முக்கிய பதவிகளை வகிச்சுட்டு வந்தார். ஒடிசாவை சேர்ந்த IPS அதிகாரி ராஜேஷ் தாஸ் என்பவரை 1992 காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. அதன் பிறகு அவர் பெயர் பீலா ராஜேஷ்னு மாறுச்சு. இருந்தாலும் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு ராஜேஷ் தாஸ் சில சர்ச்சைகள்ல சிக்கின நிலையில அவரை விட்டு பிரிஞ்சு வாழ ஆரம்பிச்சாங்க பீலா. அவரது பெயரையும் பீலா ராஜேஷ் என்பதிலிருந்து பீலா வெங்கடேசனும் மறுபடியும் மாத்திக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம ராஜேஷ் தாஸிடமிருந்து விவாகரத்து பெறும் வழக்கும் தொடர்ந்தார். இவரது தனிப்பட்ட வாழ்க்கை எப்படி இருந்தாலும் பல முக்கிய பதவிகளை இவர் சிறப்பாக கையாண்டு வந்தார். கடந்த 2022 நவம்பர்ல பணியிட மாற்றம் செய்யப்பட்ட beela venkatesan எரிசக்தி துறை செயலாளராக நியமிக்கப்பட்டார். பலருக்கும் தெரியாத விஷயம், beela venkatesan சிறந்த அம்மன் பக்தர். குறிப்பா நவராத்திரி காலங்கள்ல முழு விரதம் மேற்கொண்டு பூஜைகள் செய்வதில் மிகுந்த ஈடுபாடு கொண்டவங்க. அவர் வீட்டுல வைக்கப்படும் கொலுவும் நவராத்திரியில் அவர் செய்யும் ஆலய வழிபாடுகளும் மிகவும் சிறப்பு வாய்ந்ததா இருந்தது. வாழ்நாள் முழுவதும் அம்மனுடைய தீவிர பக்தையாக இருந்த இவரை சரியா நவராத்திரி சமயத்துல அன்னை தன் திருவடிகள்ல சேர்த்துக்கிட்டாங்க. கடமையின் மீது அசாத்திய பற்றும் ஆன்மீகத்துல ஆழமான நம்பிக்கையும் கொண்டிருந்த beela venkatesan இன்னைக்கு நம்ம கூட இல்லை. ஆனாலும் கொரோனா காலத்துல அவர் ஆற்றிய பணி, அவரது அர்ப்பணிப்பு, தைரியம் இது எல்லாமே காலத்தால் அழிக்க முடியாதது.
உடனுக்குடன் அப்டேட் தெரிந்து கொள்ள Gem TV Tamil ஆப்பை இன்ஸ்டால் செய்யவும்.